ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார பேச நினைப்பவர் உனக்கு கால் செய்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே, இன்னும் 5 நிமிடத்தில் உன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் ஒரே ஒரு முறை செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும் அவர்களின் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி அவர்களுடைய குறையை களைய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கவலை கொள்ளாதே. உன் உயிரான உறவு எந்த மனநிலையில் இருந்தாலும் அவர் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் கஷ்டங்களை நினைத்து மனம் துவண்டு போகாதே. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். சாயப்பா, என் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா? என் உயிரான உறவு என்னிடம் பேச மாட்டாரா என்று கேட்கிறாய். கவலை கொள்ளாதே. இன்னும் 5 நிமிடத்தில் உன்னை அழைத்து அவர் பேசுவார். இதை மட்டும் ஒரு முறை செய்துவிடு. உன்னுடைய வாயில் தண்ணீரை வைத்துக்கொண்டு ஓம் ரிங் ரிங் வசி வசி, யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிடு. இதுபோல் 11 முறை சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை விழுங்கிவிடு. நீ நேசிக்கும் உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து இன்னும் 5 நிமிடத்தில் பேசுவார். இதை உன் சாயப்பா சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.